ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். கோலிவுட்டில் டாப் ஹீரோவாக இருக்கக்கூடிய actor ajithkumar பற்றி தான். ஆக்டர் அஜித் பார்த்திங்கன்னா 1971 மே 1ஆம் தேதி பிறந்திருக்காரு. ஆக்டர் அஜித்குமாருக்கு வந்து தமிழில் ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா அமராவதி. இவர் வந்து பார்த்திங்கன்னா நடிகை ஷாலினியை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆக்டர் அஜித்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுஷ்கான்னு ஒரு பொண்ணும் ஆத்விக்னு ஒரு பையனும் இருக்காங்க. ஆக்டர் ajithkumar வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெற்றி திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. அந்த வெற்றி திரைப்படங்கள் மூலம்தான் அவருக்கு நிறைய ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க, ஃபேமஸ் ஆகியிருக்கும். அசல் திரைப்படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவருக்காக ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவரோட ரியல் கேரக்டரை வந்து வர்ணித்து பாடுற மாதிரியே இருக்கும். சமீரா ரெட்டி அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அந்த காற்றை நிறுத்தி கேளு அந்த சாங் தான். உங்களுக்கு அந்த பாட்டு பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்டர் அஜித் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு உதவிகள் செஞ்சுருக்காங்க.
actor ajithkumar வந்து பார்த்திங்கன்னா 2013இல் கூகுளில் அதிகமாக தேடப்பட்ட ஒரு தென்னிந்திய திரைப்பட நடிகர் ஆவார். ஆக்டர் அஜித்குமாருக்கு ஃபஸ்ட்டு திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கில் பிரேம புஸ்தகம். அந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் சிறந்த புதுமுகத்திற்கான விருது வாங்கியிருப்பார். சினிமா எக்ஸ்பிரஸ் விருது, அப்புறம் வந்து தினகரன் திரைப்பட விருதையும் வாங்கியிருக்காரு. 2001ஆம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா சிறந்த நடிகருக்கான மாநில அரசின் விருதை வந்து பூவெல்லாம் உன்வாசம் திரைப்படத்துக்காக வாங்கியிருக்காரு. 2002ஆம் ஆண்டு வந்து வில்லன் திரைப்படத்துக்காக சிறந்த தமிழ் நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் விருதை வாங்கியிருக்காரு.
இந்த வீடியோவில் ஆக்டர் அஜித்குமாரோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் தான் நிறைய பதிவிட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அஜித்குமாரோட டாட்டர் அனுஷ்காவோட ஃபோட்டோஸ் வந்து நிறையவே பதிவிட்டிருக்கேன். ஆக்டர் அஜித்குமாரோட கார் பார்த்திங்கன்னா Ferrari SF90, Porsche GT3 RS, McLaren Senna, Mercedes Benz, BMW 740 Li இந்த கார்லாம் வச்சுருக்காரு. ஆக்டர் ajithkumar வச்சுருக்க 9 கோடி மதிப்புள்ள ஃபெராரி SF90 car, அது மட்டும் இல்லாமல் 3.15 கோடி மதிப்புள்ள போர்ஷே, உயர் செயல்திறன் கொண்ட ஹைப்பர் காரான மெக்லாரன் சென்னா, மெர்சிடஸ் பென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.35 கோடி. இது இல்லாமல் நிறைய பைக் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காரு. ஆக்டர் அஜித்தோட சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு படத்துக்கு 100லேருந்து 200 கோடி வரைக்கும். இவர் வந்துட்டு 25 கோடி மதிப்புள்ள தனியார் ஜெட் விமானம் ஒன்று வச்சுருக்காரு. ஆக்டர் ajithkumar வந்து சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு ஆடம்பர வீட்டில் வந்துட்டு ஃபேமிலியோடு இருக்கார். அஜித்தோட பொண்ணு அனுஷ்கா வந்து பார்த்திங்கன்னா MIT காலேஜில் வந்து டிகிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அஜித்தோட சன் ஆத்விக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் காம்படிஷன், ரேசிங் காம்படிஷன்லாம் மெடல்ஸ்லாம் வாங்கிட்டு இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.